ஒருங்கிணைந்த தென்னை வளர்ச்சி திட்டம். மல்லல் அம் தெங்கு இளநீர் பெய்யும் பண்டியும் மெல் இலை பண்டியும் கமுகின் மேதகு பல் பழுக்காய் குலை பெய்த பண்டியும் ஒல்கு தீம் பண்டம் செய்து ஒழுகும் பண்டியும் என்ற என தேங்காய் இளநீர் வெற்றிலை பாக்கு இனிய பண்டங்கள் ஏற்றிய வண்டிகள் சென்றன என்று சீவக சிந்தாமணி கூறுவதன் மூலம் தெங்கின் இளநீர் உதிக்கும் வளமிகு நன்னாடு என்று புறநானூறு கூறுவதன் மூலமும் தென்னையின் சிறப்பினை நாம் உணரலாம். இத்தகைய இத்தகைய சிறப்பு வாய்ந்த தென்னை சாகுபடியை பத்தாயிரம் ஏக்கர் பரப்பில் புதிதாக ஊடுபயிரினுடன் மேற் சாகுபடியுடன் மேற்கொள்ள ஏழு லட்சம் தரமான தென்னை நாற்றுக்கள் நாலு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் நிதியில் வழங்கப்படும். தென்னை பயிரிட்டு ஐந்து வருடம் வரையிலான தென்னந்தோப்புகளில் வாழையும் நன்கு வளர்ந்த தென்னந்தோப்புகளில் ஜாதிக்காயும் ஊடுபயிராக பயிரிட ஐந்து கோடியே எழுபது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். தென்னை நாற்றாங்கால் அமைத்தல், நாற்றாங்கால் மேம்பாடு, பழைய தென்னந்தோப்புகளை புதுப்பித்தல், தென்னங்கழிவுகளை மக்கள் செய்து இயற்கை உரங்களாக மாற்ற இயற்கை உரம் தயாரிக்கும் கூடம் ஏற்படுத்துதல் ஆகியவற்றுக்கு மானியம் வழங்குவதோடு தென்னை சார்ந்த தொழில்நுட்பங்களை விவசாயிகள் அறிவதற்கு ஏதுவாக விவசாய நிலங்களிலும் தென்னை நாற்றாங்கால் மையங்களிலும் தென்னை செயல் விளக்க திடல்கள் அமைத்து உற்பத்தியினை அதிகரித்திட வழிவகை செய்யப்படும். இதற்கென பன்னிரண்டு கோடி ரூபாய் லட்சம் ஐம்ப பன்னிரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். சென்னை தென்னை சாகுபடிக்கு தேவையான இடுபொருட்களை உரிய நேரத்துக்கு குறித்த அளவில் அளிப்பதால் தென்னையில் உற்பத்தி திறன் அதிகரிக்கும் என்பதை எடுத்துக்காட்டும் வகையில் இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் பரப்பில் செயல் விளக்க திடல்கள் அமைக்கப்படும். இதற்கென பன்னிரண்டு கோடி ரூபாய் மாநில நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். தென்னையில் கேரளா வேர்வாடல் நோயினை வெள்ளை ஈக்களையும் கட்டுப்படுத்த தேவையான ஒருங்கிணைந்த பூச்சி நோய் மேலாண்மை உத்திகளை விவசாயிகளுக்கு வழங்கிட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். உரிய நேரத்தில் தேங்காய் எண்ணெய் அறுவடை செய்தல், சூரிய சக்தி மின் உலர்த்தி கூடத்தில் உலர்த்துதல், எண்ணெய் தயாரித்தல் முதலியன முதலியன ஐந்து தென்னை நாற்றா நாற்று பண்ணைகளின் செயல் விளக்கமாக நிறுவப்பட்டு விவசாயிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படும்.